எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு ஒரு படம், புது படம், அதர்ம கதைகள் அப்படின்ட்டு. அந்த படம் பார்த்தேன். படம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது டைரக்டர் ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியாக நாலு கதையை சொல்லியிருக்காரு ஒரே படத்தில். கிளைமேக்ஸில் கொண்டு வந்து மற்ற கேரக்டர்களை ஜாயின் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு கதை களத்தை உருவாக்கியிருக்காரு. படம் அருமையாக இருக்குதுங்க. வெற்றி, தேவ், அம்மு அபிராமி அப்படின்னு எல்லாம் நடிச்சிருக்காங்க. தெரிஞ்ச முகங்கள்லாம் இருக்காங்க, இல்லாமல் இல்லை. இன்னொன்று படம் நல்லா இருக்குது. பொதுவாக நம்ம தேட்டரில் உட்காந்து படம் பார்க்கும்போது ஒரு சில படங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெளிய வைக்கும், என்னடா இது இப்படி போகிற அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் இந்த படம் ஓடுதுங்க. சர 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 சரன்னு போயிட்டு இருக்குது. எப்படி தான் படம் ஓடுதுன்னு டைம் போகுதுன்னே தெரியல. அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு படம். ஆனால் பக்கத்து தேட்டர்லலாம் பார்த்தீங்கன்னா வேறு தெரிஞ்ச நடிகர்கள் நடித்த, பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள்லாம் ஓடுது. அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் அள்ளுது, அதிக கூட்டம். நேற்றும் பார்த்தேன். இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது பேர் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ராகினின்னு ஒரு தேட்டரில் படம் பார்த்தேன். அதில் நூற்றம்பது சீட்டு தான் இருந்தது படம் பார்க்குறவங்க. மீதி ஒரு முந்நூறு சீட்டு காலியாக இருந்தது. என்னன்னா ஒரு நல்ல விஷயங்களை சொல்கிறாங்கன்னா அது நம்ம மக்கள் அது எப்படி சொல்கிறது, நல்ல ஆர்டிஸ்ட்டு அவங்க சொதப்பலான ஒரு விஷயத்த சொன்னால் கூட அதை போய் பார்க்குறாங்களே ஒழிய, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை சொல்லும்போது ஏன் இந்த படத்துக்கு பார்க்க மாட்டேன்றாங்க? எனக்கு என்ன, இப்போ நீங்களே சப்போஸ் நாளைக்கு படம் பார்க்க போனீங்கனாலும் அதர்ம கதைகள் அந்த படத்தை கண்டிப்பாக ஒரு தடவை பாருங்கள். படம் பார்த்து உங்களுக்கு பிடிக்கலன்னா மட்டும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கழுவி ஊற்றுங்க சொல்கிறேன். அவ்வளோ நல்லா இருக்குங்க படம். அந்த மாதிரி படத்தை மட்டும் இது பண்ண மாட்டாங்க. இவ்வளோ என்ன படம் முடிஞ்சு வெளியில் வரோம் இல்லையா, வெளியில் வரும்போது அந்த யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து பேட்டி எடுப்பாங்க, படம் எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா நல்லா கேட்பாங்கல்ல. மற்ற படங்களை பற்றி தான் கேட்குறாங்களே ஒழிய அதர்ம கதைகள் பார்த்துட்டு வரனா அதை பற்றி கேட்கறதுக்கு ஒரு ஆள் முன்ன முன்னுக்கு வர மாட்டேன்ற, யாரோ ஒருத்தன் தான் வரான். எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம மக்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் ஏற்றுக்கவே மாட்டாங்களா? எனக்கு அதுதாங்க பெரிய சந்தேகமாக இருக்குது. இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். எனக்கு இன்னொரு சந்தேகம். நடிகர் விஜய் ஒரு இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா, தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்ட்டு. அதோடைய கொடி கூட இப்போ தான் ஏதோ அறிவிச்சார். அந்த கொடி பார்த்தீங்கன்னா சிவப்பு, மஞ்சள், அப்புறம் சிவப்பு, இந்த மூணு கலர். இந்த கலர் கொடி வந்து ஸ்பெயின் நாட்டு கொடி அது இருக்குது. அதில் அதில் நடுவில் ஒரு வட்டம் போட்டு அதில் ஒரு இருபத்தி மூணு நட்சத்திரம் ஒரு கலரு, அஞ்சு நட்சத்திரம் ஒரு கலரு, அப்புறம் ரெண்டு பக்கம் யானை. இந்த யானையை வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, கேரளாலெல்லாம் இந்த யானை சிம்பிள் யூஸ் பண்ணுறாங்க. ஊபியில் மாயாவதியுடைய சின்னமே யானை சின்னம். இவ்வளோ என்ன, யூஎஸில் ட்ரம்ப்புடைய சின்னமே யானை சின்னம் தான். பட் இந்த நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இந்த மாதிரி நாட்டு கொடிகளெல்லாம் உங்களுக்கு நட்சத்திரம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும், எல்லாமே பார்த்துருப்பீங்க. இல்லை இருபத்தி மூணு நட்சத்திரம் ஒரு கலரு, அஞ்சு நட்சத்திரம் ஒரு கலரு, இதையெல்லாம் எதை வச்சு வச்சிருக்காருன்னு தெரியல. அதில் நடுவில் வந்து வாகை மலர் வச்சுருக்காரு. அந்த வாகை மலர் தான் ஒரு வித்தியாசம். இது வரைக்கும் எந்த இதுலேயும் பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. இந்த விஷயம் இதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்ல போகிறார், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தங்கள், ஒவ்வொன்றுக்கும் அர்த்தங்கள் இருக்கும், அர்த்தங்கள் சொல்லுவார். அதை ஏன் உடனே சொல்ல வேண்டியதுன்னா அதுக்கு ஒரு டைமா ஆரம்பமே இந்த மாதிரினா இன்னும் என்னென்னமோலாம் இருக்குதே. இதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு டைம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாராம். என்னங்க இது? எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ இந்த கொடிக்கே இந்த மாதிரினா நாளைக்கு சின்னம், இப்போ தேர்தல் கமிஷன் வந்து சட்ட ரீதியாக என்ன, அவங்க ஒரு பத்து பதினஞ்சு சின்னங்கள் கொடுப்பாங்க, அதில் ஏதோ ஒரு சின்னத்தை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். பட் இவங்களே ஒரு சின்னத்தை கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? எனக்கு அதுதான் ஒரே சந்தேகமாக இருக்குது. யாருக்கா கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஐடியா இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்களேன். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா என்னுடைய யூடியூப் தண்டபாணிஸ் ஊட்டி லூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.